தமிழக அரசியல் கட்சி தலைவர்களின் பெயர்களை பயன்படுத்தி வெளிநாடுகள் மற்றும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் கும்பலின் இமெயில் ஐடி தொடர்பான தரவுகளை மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் தர மறுப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் கதிரவன். வணக்கம் கதிரவன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள், பிரபலங்கள் மற்றும் அவர்களின் பெயர்களில் இமெயில் ஐடிகளை உருவாக்கி அரசியல் கட்சி தலைவரின் வீடுகள், அரசு அலுவலகங்கள், சினிமா பிரபலங்கள், அதே போல தற்போது பத்திரிகையாளர் குறிவைத்து இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுக்கப்பட்டு வருகிறது. நாள்தோறும் இது அதிகரித்து வரக்கூடிய நிலையில போலீசாரும் சோதனைகளை மேற்கொண்டு அது புரளி என கண்டுபிடிக்கின்றனர். இதுவரை இந்தியா முழுவதும் 12 மாநிலங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பதாகவும், இந்தியா மட்டுமில்லாமல் தமிழக அரசியல் தலைவர்களின் பெயரில் அமெரிக்காவுக்கும் வந்துட்டு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டு அங்கும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான தரவுகளை கேட்கும் போது மைக்ரோசாப்ட் நிறுவனம் தர மறுப்பதாகவும் காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2 ஆண்டுகளை மட்டுமே சென்னை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் 550க்கும் மேற்பட்ட இமெயில் மூலமான இந்த வெடிகுண்டு மிரட்டலானது விடுக்கப்பட்டிருப்பதாகவும் அது தொடர்பாக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில மட்டுமே இமெயில் வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பாக தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார், சைபர் கிரைம் போலீசாரும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும், இமெயில் வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பாக தற்போது வரை தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் 25 வழக்குகளும் சைபர் கிரைம் போலீசார் 15க்கும் மேற்பட்ட வழக்குகளும் பதிவு செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணையில மிரட்டல் விடுக்கப்படும் இமெயில்கள் 95% இமெயில் ஐடிகள் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் ஹாட்மெயில் மற்றும் அவுட்லுக் மெயிலிருந்து விடுக்கப்படுவதும் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும், மர்ம நபர்கள் உருவாக்கப்படும் இந்த மெயில் ஐடியானது அதிகபட்சம் 7 நாட்கள் தானாகவே மறைந்துவிடும் வகையில உருவாக்கப்பட்டு மிரட்டல் அனுப்பப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மெயில்கள் 12 மாநிலங்களில் 12 வழக்கு பதிவுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் அமெரிக்காவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, பீகார், உத்தரப்பிரதேசம், டெல்லி உள்ளிட்ட 12 மாநிலங்களில் தமிழகத்திலிருந்து தமிழக அரசியல் கட்சி தலைவர்களின் பெயர்களில் மிரட்டல்கள் விடுக்கப்பட்ட தொடர்பாக 12 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும், அதே போல அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தின் சான் பிரான்சிஸ்கோ நகரில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அமெரிக்கா மட்டுமில்லாமல் இங்கிலாந்து, மலேசியா உள்ளிட்ட பிற நாடுகளுக்கு தமிழ்நாடு அரசியல் தலைவர்கள் பெயரில் இமெயில் மூலமாக மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 95% இமெயில் ஐடிகள் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் மெயில் ஐடியிலிருந்து வருவதால் அது நிறுவனத்திற்கு பலமுறை தரவு கேட்டு கடிதம் அனுப்பியும் தற்போது வரை மைக்ரோசாப்ட் நிறுவனம் தரவுகளை தர இயலாது என்று கூறி வருவதாக அதிகாரி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து புது வியூகம், புதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருப்பதாகவும் இன்னும் குறிப்பிட்ட சில நாட்களுக்குள் அந்த மர்ம நபர்கள் அடையாளம் காணப்படுவார்கள், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும், இதுபோன்று வெடிகுண்டு மிரட்டல் வந்தால் பொதுமக்கள் அச்சமடைய வேண்டாம் என்றும் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்குமாறும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.